அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு மறைந்தவரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இரங்கலை தெரிவிங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்திருப்பவர் தான் மாஸ்டர் பரத் என்னும் பரத்குமார். இவர் ஜெயராம் நடித்த நைனா திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். பின்னர் அவர் அறுபத்தி ரெண்டிற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். திரைப்பட களத்தில் நகைச்சுவை வகைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பையும் வழங்கினார். தனது வளர்ந்து வரும் சினிமா வாழ்க்கை இருந்த போதிலும் மாஸ்டர் பரத் தனது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து மருத்துவத்துறையில் இறங்கினார். இருப்பினும் நடிப்பு துறையில் அவருக்கு இருந்த ஆர்வம் அசைக்க முடியாததாகவே இருந்தது. இந்நிலையில்தான் சென்னையில் வசித்து வரும் மாஸ்டர் பரத்தின் தாயார் கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்தார். இதனால் அவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் மாஸ்டர் பரத்தின் தாயார் கமலஹாசினி இன்று காலமானார். அவரது மறைவுக்கு திரையுலகினர், ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள்.